வணக்கம். டக்குனு முதலமைச்சர் mk Stalin அவர்களை அழைத்து விமானப்படை தளபதி அவர்கள் செய்த செயல். உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்திய விமானப்படை 92 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இதை கொண்டாடும் வகையில் சென்னை மெரினாவில் விமான சாகச நிகழ்ச்சி நேற்று காலை 11 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெற்றது. இந்த விமான சாகச நிகழ்ச்சியை தமிழக முதலமைச்சர் mk Stalin, துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin உள்ளிட்ட பலரும் கண்டுகளித்தனர். இந்த நிகழ்ச்சிக்காக எந்தவித கட்டணத்தையும் பொதுமக்களிடம் பெறவில்லை. இதைக்கான எந்த டிக்கெட்டும் கிடையாது. வாகனங்களை நிறுத்த மட்டுமே பாஸ் தேவை. மொத்தம் 72 விமானங்கள் இந்த சாகச நிகழ்ச்சியில் பங்கேற்றன. விமானப்படையின் ஆகாஷ் கங்காணி, சூரியகிரண் ஏரோபாட்டிக் அணி, சாரங் ஹெலிகாப்டர்கள், சுகோய் 30 MKI, Mirage 2000, MiG-29, உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட நவீன இலகுரக விமானமான தேஜஸ் உள்ளிட்டவையும் இந்த சாகச நிகழ்ச்சியில் பங்கேற்றன. முதலில் பாராசூட் சாகச நிகழ்ச்சிகளுடன் இந்த நிகழ்ச்சி தொடங்கியது. இதைத் தொடர்ந்து ராணுவ வீரர்கள் நடத்திய பாதுகாப்பு ஒத்திகைகளும் தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளும் நடத்தப்பட்டன. இந்த நிகழ்வுக்கு வருவோர் குடை, தண்ணீர் பாட்டில், தேவையான உணவு ஆகியவற்றை கொண்டு வருமாறு தமிழக அரசு அறிவுறுத்தியிருந்தது. இந்த சாகச நிகழ்ச்சியின் போது சுகை விமானங்கள், சூரியகிரண் உள்ளிட்ட விமானங்கள் வானில் தீபாவளி பட்டாசு போல் நெருப்பை கக்கி கொண்டு சென்றன. மேலும் சுகை விமானங்கள் இதய வடிவத்தை வானில் போட்டது. அதுபோல் இரு விமானங்கள் ஹைஃபை கொடுத்தனர். இதேபோல் பல்வேறு வகை விமானங்களும் பல்வேறு சாகச நிகழ்ச்சிகளை அரங்கேற்றின. இந்த நிகழ்வுகளை அங்கிருந்த பொதுமக்கள் கைத்தட்டி ஆரவாரத்துடன் பார்த்து ரசித்தனர். அதேபோல் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் தனது குடும்பத்தோடு இந்த நிகழ்வுகளை பார்த்து ரசித்தார். அப்போது மேடையில் முதலமைச்சர் mk Stalin, அவரது மனைவி durka Stalin, துணை முதலமைச்சர் udhayanidhi Stalin உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்கள் பலரும் அமர்ந்திருந்தனர். அதேபோல் விமானப்படை தலைமை தளபதி மார்ஷல் AP Singh அவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அருகில் அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்தார். அப்போது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது. அதாவது ஒரு விமானத்தின் சாகச நிகழ்ச்சியின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அருகில் அமர்ந்திருந்த விமானப்படை தலைமை தளபதி மார்ஷல் AP Singh அவர்கள் டக்கென முதலமைச்சர் mk Stalin அவர்களை அழைத்து அங்கே பாருங்கள் என்று கை காட்டினார். அப்போது அந்த விமானத்தின் சாகச நிகழ்ச்சியை பார்த்து மெய்சிலிர்த்து போன முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டக்கென அருகில் அமர்ந்திருந்த தனது மனைவி durka Stalin அவர்களையும் அழைத்து அங்கே பார் என்று கை காட்டினார். அதன்படி உடனே durka Stalin அவர்களும் வானத்தை பார்த்து அந்த சாகச நிகழ்ச்சியை கண்டுகளித்தார். இந்த ஒரு நிகழ்வு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய மனைவி durka Stalin அவர்கள் மீது வைத்துள்ள பாசத்தை வெளிக்காட்டும் வகையில் அமைந்தது. அதாவது பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய மனைவி durka Stalin அவர்கள் மீது மிகுந்த பாசமும் அன்பும் கொண்டிருப்பவர். அந்த வகையில் நேற்றைய தினம் தான் பார்த்து ரசித்த ஒரு விஷயத்தை தனது மனைவியும் பார்க்க வேண்டும் என எண்ணி விமானப்படை தளபதி தன்னை அழைத்து கட்டிய விமான சாகசத்தை உடனே தனது மனைவி durka Stalin அவர்களையும் அழைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காட்டியிருக்கிறார். இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்திய விமானப்படையின் பிரம்மாண்டமான வான்வெளி சாகச நிகழ்ச்சிக்கு மத்தியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.